மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி, கொஞ்சி பேசி கொஞ்சி பேசி கொஞ்சும் பைங்கிளி, வாசப்பூவின் தேனே வண்ண நிலாவே மானே, காவல் ஏது கட்டுக்கள் ஏது காட்டாறு பாயும் போது மஞ்சள் பூசும் பாருங்க. நன்றி.
இந்த சீன் பார்த்திங்கன்னா நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறை வாழை அப்படின்ற படம் மூலயமா வந்து அவருடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அதை அதை வந்து படமாக எடுத்திருக்காரு. அதில் ஒரு சின்ன பையன் நடிச்சிருப்பார். அண்ட் அவருக்கு சொல்லிக் கொடுக்குறதா அந்த வீடியோ. அந்த அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் படிக்கிற காலத்தில் அவர் டீச்சரை ரசித்து பாட்டு ஒன்று வந்தது. அதில் மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் அந்த சாங்கை தான் வந்து அந்த பையனுக்கு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பாடிட்டுருக்காரு. அண்ட் மாரி செல்வராஜ் ஒரு யூனிக்கான ஒரு டைரக்டருங்க. எல்லாரும் போல் வெட்டுக்கு வன்முறை அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதாவது மனித வாழ்வியலோடு இணைந்த ஒரு படம்னே சொல்லலாம். அதுக்கு சான்று அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த படம் பார்க்க போயிருந்தேன். தேட்டரில் பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபினிஷ் ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாதி பேர் எழுந்து தேட்டரை விட்டு போயிடுவாங்க. அண்ட் அங்கே வந்து க்ரெடிட்ஸ் போயிட்டு இருந்தது. நேம் கீழே படம் முடிஞ்சு க்ரெடிட்ஸ் போயிட்டுருக்கு. எல்லா க்ரெடிட்ஸும் ஓடி முடித்த பிறகும் ஆடியன்ஸ் முக்கால்வாசி பேர் சீட்டில் அப்படியே உட்காந்துருந்தாங்க. யாருமே சீட்டை விட்டு எழுந்திருக்கலங்க. அதுக்கு அதுவே ஒரு சாட்சி. அந்த படம் அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. அண்ட் மாரி செல்வராஜோட சொந்த கதை அப்படின்னும் போதே எல்லாரும் அவர் பட்ட வேதனைகளும் அவர் பட்ட வலிகளும் வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அண்ட் அவர் ஏற்கனவே எடுத்த பரியேறும் பெருமாள், கர்ணன் இந்த மாதிரி படங்கள் வந்து அவருடைய கருத்து, அவர் பட்ட வலிகள், அவமானங்களை தெரிவிச்சிருந்தாலும் இது அவர் சொந்த வாழ்க்கை வரலாறுன்னும் போது இன்னுமே நம்ம ஹார்ட் டச்சிங்காகவே இருக்குது. இதை பார்த்துட்டு பல பிரபலங்கள் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டும் வராங்க. இதில் யார் அப்படின்னா டைரக்டர் பாலா. அவர் ரொம்பவே அவரும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேர கேரக்டர் உள்ள பர்சன். படமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அவருடைய படம். அவர் பார்த்து முத்தம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சூரி சூரியும் பார்த்துட்டு பயங்கரமாக அவரை ஹக் பண்ணி முத்தம் கொடுத்து அவ்வளோ எமோஷன்ஸ் அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. அண்ட் சில பேர் இன்னும் சில பேர் சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பிரமிச்சிருக்காங்க படத்தை பார்த்து. டேரக்டர்ஸு, ஈவன் டேரக்டர்ஸ், பெரிய பெரிய டேரக்டர்ஸ் சங்கர் அவர்கள் கூட பாராட்டியிருக்காங்க, மணிரத்னம் அவர்கள் பாராட்டியிருக்காங்க. ஸோ இந்த பெருமை எல்லாமே மாரி செல்வராஜ் அவர்களுக்கு. ஜஸ்ட் ஒரு படம் அப்படி எடுத்துகிட்டு போகாமல், ஒரு காமெடி அப்படிலாம் இல்லாமல் அது அப்படியே நுணுக்கங்களாக சின்ன சின்ன ஒரு மரக்கட்டை காட்டுறதாகட்டும், ஒரு தண்ணியில் போய் எப்படி விளையாடுறாங்க பசங்க, ஓடி போய் விளையாடுறது, அந்த ஸ்கூலில் டீச்சர் இது எல்லாத்தையும் அப்படி தத்ரூபமாக கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும் போது அது நம்ம மனசில் பதியாமல் இருக்கவே முடியாது கண்டிப்பாக.
இந்த ஒரு நாலு படங்களுமே அவர் எடுத்த அந்த பரியேறும் பெருமாள், அந்த வாழை, மாமன்னன், அதுக்கப்புறம் கர்ணன், இந்த படங்கள் எல்லாமே அவர் சொந்த ஊரான திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அவருடைய கிராமத்தில் தான் எடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த வாழைன்ற படமும் அவருடைய கிராமத்தில் தான் எடுக்கப்பட்டது. அண்ட் அந்த இரண்டு சிறுவர்கள் பயங்கரமாக கலக்கியிருப்பாங்க. அவங்களுக்கு நடிப்புனாலே என்னன்னு தெரியாது. ஜஸ்ட் ஒரு ஷூட்டிங் பார்க்க போயிருக்காங்க. அதாவது நம்ம மாரி செல்வராஜ் அவர்களோட அசிஸ்டன்ட் வந்து ஆள் எடுக்கிறதுக்காக, நடிக்கிறதுக்காக இந்த பசங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக அந்த ஊரில் போய் சும்மா நடிச்சு காட்ட சொல்கிறாங்க எல்லா பசங்களையும் கூப்பிட்டு. அப்போ இந்த ரெண்டு பசங்களும் போய் சும்மா பார்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நாள் நடித்தப்போ ஓகே, ரெண்டாவது நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, கேமராலாம் பார்த்து ரொம்ப பயந்துருக்காங்க. அப்புறம் மாரி செல்வராஜ் அவர் அவங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து எல்லாத்தையும் தத்ரூபமாக சொல்ல சொல்ல அவங்களுக்கு புரிஞ்சுது. அவர்கள் அவருக்கு என்ன வேணும், அவர் வந்து பிரதிபலிக்கணும்னு நம்மகிட்டருந்து இதை எதிர்பார்க்குறாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு பசங்களும் நடிச்சிருப்பாங்க. அது நடி அந்த நடிப்பை பார்க்கும்போது இந்த பசங்க ஏற்கனவே நிறைய படங்களில் நடிச்சிருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு தான் கிடையாது. அதுதான் அவங்களுக்கு மொதல் படம், அவங்களே எதிர்பார்க்காத ஒரு படம். இந்த பசங்க தான் வந்து கதை ஃபுல்லாகவே ஹீரோஸ் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாமல் தான் இருந்திருக்கு. ஜஸ்ட் ரெண்டு மூணு பார்ட் வருவாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் படம் ஃபுல்லாகவே இவங்க தாங்க பயங்கரமாக கலக்கியிருக்காங்க. அண்ட் வா லாஸ்ட்டாக சென்டிமெண்டலாக அந்த ஒரு எமோஷ்னலான ஒரு எண்டு இருக்குது பாருங்கள், அதுதான் பயங்கரமாக ஒரு தத்ரூபமான ஒரு விஷயம். அதாவது ரியலாக நடந்த ஒரு இன்சிடெண்ட், அதுதான் மனசை போட்டு உலுக்கிடுச்சு. இந்த படத்தை மாரி அவர்கள் எடுக்கும்போது அவருக்கு ரொம்பவே டிப்ரெஷனில் போயிருக்காரு. ஏன்னா பழைய ஞாபகங்கள் அது உள்ளே வாழற மாதிரி. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்கணும்னா அந்த சீனில் அவங்க அதுவாகவே மாறணும், அந்த கேரக்டராகவே. அவர் ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கை தான், அதை கொண்டு வரணும் அப்படின்னும் போது அது அது உள்ளேயே அவர் மறுபடியும் போயிருக்காரு. ஸோ அவர் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அதிக டேப்லெட்ஸ் தான் எடுத்துக்கிட்டாராம் சாப்பாடை விட. அவங்க அப்பா அம்மா கூட கேட்டாங்களாம், இப்படிலாம் அவஸ்தைப்பட்டு இந்த படத்தை எதுக்கு எடுக்கணும், தேவையில்லாமல் நம்ம பட்ட கஷ்டங்களை திரும்ப அவமானங்களை ஏன்டா திரும்ப சினிமாவில் கொண்டு வர, ஜாலி தானே சினிமானா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை, நான் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள், இந்த சமூகம் வந்து இப்படி நம்ம இந்த பிறந்தது, நம்ம இப்படி வாழறது எல்லாமே நம்ம தப்பு கிடையாது அப்படின்னு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த படம் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்க ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் ஆகி அவர் வாழ்க்கையே ஒரு படமாக ஆக்கி மக்களுக்கு கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் இன்ஸ்பிரேஷன் கூட நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு. இப்போ எல்லாத்துக்குமே உடஞ்சி போகிறாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன். ஒரு சில படங்கள் மட்டுமே நம்மளை எழுந்து போக முடியாதபடி நம்மளை போட்டு கட்டியிருக்கோம். அந்த ஒரு சில படங்களில் இந்த படமும் ஒன்று. அஃப்கோர்ஸ் நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இன்னும் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் சொன்னால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.